திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மாதப்பூரில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ள என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் நிறைவு விழா ஏற்பாட்டு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்தோஷ், பிரதமர் நரேந்திர மோடி வருகையை ஒட்டி எந்த அளவிற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
அந்த live லிங்க் எங்கன்னு கேட்டுக்குங்க.
வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டிருக்கும் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையானது தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கடந்து தற்போது இன்று திருப்பூரில் இருநூத்தி முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு தொகுதியில் தற்போது நடைப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நடைப்பயணத்தின் இறுதி விழா மாநாடு என்பது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லடத்தில் நடைபெறுவதாக இதற்கு முன்னதாகவே அறிவித்திருந்தனர். அதனுடைய பணிகள் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. முக்கியமாக பிரதமர் மோடி இந்த நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக தமிழகம் வர இருக்கிறார். குறிப்பாக இரண்டு நாள் பயணமாக வரக்கூடிய அவர் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நிறைவு விழா மாநாட்டில் கலந்து கொண்ட பின் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள இருக்கிறார். குறிப்பாக சரியாக ஒன்று இருபது மணியளவில் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வந்தடையக்கூடிய அவர் இரண்டு முப்பது மணியளவில் சூலூர்பேட்டை இருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் தளத்திற்கு வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலியமாக தற்போது இந்த நிறைவு விழா நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டு பகுதிக்கு வர இருக்கிறார். ஹெலிகாப்டர் நிறுத்தி வைக்கக்கூடிய இடத்திலிருந்து இதற்கு முன்னதாகவே சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஒத்திகை என்பதும் பார்க்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்த நிறைவு விழா மாநாட்டில் பங்கேற்பதற்காக பல்வேறு கட்சி தலைவர்கள் பாஜகவில் இணைவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பிரதமர் மோடி இந்த வருடத்திலேயே மூன்று முறை வந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது நான்காவது முறையாக இறுதி விழா மாநாட்டிற்கு தற்போது வர இருக்கிறார். அவருடைய வருகைக்காக பாதுகாப்பு பணிகள் என்பதும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பூர், க கரூர் மற்றும் கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில் காவலர்கள் என்பதும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பிரிவினருக்கு ஏற்றாற் போலவே வகுப்புகள் அமைத்து இருக்கைகள் என்பதும் தொடர்ச்சியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் நேரலையில் காட்டியுள்ளதை போலவே தொடர்ச்சியாக அதற்கான பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. ஐநூறு மீட்டர் தொலைவு வரையிலுமே எந்த ஒரு கட்சி கொடியும் இல்லாத நிலையில் தற்போது அதற்கு பின்னதாக, அதாவது நிகழ்ச்சி மாநாடு நடைபெறும் முன்னதாக இருக்கக்கூடிய மூன்று கிலோமீட்டர் வரையிலுமே பாஜக கொடிகள் மற்றும் அதே போல பேனர்கள் என்பதும் வைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கைகள் என்பது தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் தொண்டர்கள் ஒவ்வொருவராக நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கின்றனர். இறுதி விழா மாநாடு என்பது பிரம்மாண்டமாக நடைபெறும் என்றும் இதில் பதினைந்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என்றும் இதற்கு முன்னதாகவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அந்த வகையில் பாதுகாப்பு பணி என்பதும் தொடர்ச்சியாக தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். உள்ளே நுழையக்கூடிய மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய நிர்வாகிகளை முழு பரிசோதனையுடன் சோதனை செய்த பிறகாகவே அவர்களுக்கான அடையாள அட்டை என்பது காண்பித்த பிறகுதான் மாநாட்டிற்கு உள்ளே என்பதும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். முக்கியமாக நுழைவு வாயில் என்பது பாராளுமன்ற கட்டிடம் போலவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய மாநாட்டின் மேடை என்பது தமிழக பாஜகவின் சின்னமான தாமரை வடிவத்தில் என்பதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலுமே அதிக அளவில் பாஜக தொண்டர்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி பாராள நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் ஜனவரி மாதமே முடிவடையக்கூடிய இந்த மாநாடு பாத யாத்திரை என்பது தற்போது இன்று நிறைவு விழாவை எட்டி இருக்கிறது. பிரதமர் மோடியின் வருகை என்பது அரசியல் பார்வையாக பார்க்கப்பட்டாலும் கூட மீண்டும் மார்ச் நான்காம் தேதி வருவதாகவும் தகவல்கள் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக நிகழ்ச்சி மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் பாதுகாப்பான முறையில் இருப்பதற்கான அவர்களுக்கென தனித்தனி இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அவர்களுக்கான வாகனங்கள் நிறுத்துவதற்கான பல்வேறு அரங்குகள் என்பதும் தனியாக மாநாட்டிற்கு வெளியே அமைக்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரையிலுமே, அதாவது இந்த நிகழ்ச்சி மாநாடு ஒளிப்பதிவாளர் காட்டுவதை போலவே நிகழ்ச்சி மாநாட்டிற்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் தளத்தின் தளத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் சரியாக வர இருக்கிறார். இந்த நிலையில் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரையிலுமே இந்த மெட்டல் ரோடு என்று சொல்லக்கூடிய அந்த ரெட் மேட் என்பதும் போடப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து நுழைவு வாயிலிருந்து நிகழ்ச்சி மேடை வரை வரக்கூடிய அந்த ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரையிலுமே தொடர்ச்சியாக பிரதமரை வரவேற்கும் விதமாகவும் அதே வர தொண்டர்களை காண்பித்தும் தொண்டர்களுக்கு கையசைத்தபடியும் தொடர்ச்சியாக வர இருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உட்பட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் என உட்பட்ட பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் இந்த மாநாட்டில் கல கலந்து கொண்டு இருக்கின்றனர். குறிப்பாக இந்த மாநாட்டின் இறுதி விழாவில் மோடியினுடைய பேச்சு என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்களும் கலந்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக பாஜகவில் இணையக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த மாநாட்டில் அறிமுகப்படுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.